நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கு சொரசம். சுக்கு சொரசம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்ன தேவையான பொருள்கள்னு பார்ப்போம். சுக்கு இந்த மாதிரி 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஜீனி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. இந்த சுக்கை வந்து நம்ம தட்டிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுடராக வச்சுருக்கோம். வாங்க நம்ம எப்படி சொரசம் செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம சுக்கு சொரசம் செய்யறதுக்கு நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் போடுறோம். இந்த பாத்திரம் வந்து நமக்கு வெண்கல பாத்திரம், அடி கனமாக உள்ள பாத்திரமாக இருந்தால் போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா அடியில் போய் கனமாக உள்ள பாத்திரத்தில் நம்ம செஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ நம்ம சட்டி காயவும் நம்ம சர்க்கரை ஜீனி போடுறோம். இந்த ஜீனி நம்ம தண்ணி விட்டு கொதிக்க வைக்கல. சொரசம்னாலே இந்த மாதிரி செய்யறதுக்கு பேர் சொரசம்னு பேர். கஷாயங்கிறது இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி சாப்பிட்றதுக்கு பேர் அதுக்கு பேர் கஷாயம். இதுக்கு வந்து சொரசம்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து உடம்பு வலி, ஜுரம், தலைவலி, சளி, இருமல் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது ப்ரௌன் கலராக மாறி வரக்குள்ளார ஜீனி வந்து இந்த கலர் மாறி வரக்குள்ள நம்ம சுக்கையும் சுக்கு பொடியும் மிளகையும் சேர்க்குறோம். இப்போ இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வரக்குள்ளார மிளகும் பொரிஞ்சு வரும், சுக்கும் அந்த ஜீனியும் சேர்ந்து ஒரு கலர் மாறி வரும். இப்போ நமக்கு மிளகு பொரியுது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம 4 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இந்த 4 டம்ளர் வந்து ஒரு வேளையாக ஒரு டம்ளராக வர வரைக்கும் நம்ம வந்து இதை கொதிக்க விடணும். இதை கொதிக்க விடவும். இது 3 வேளை சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து உடம்பு வலி, தலைவலி இதெல்லாம் பொதுவாக கேட்கும், சளி, ஜுரம் இதெல்லாம் கேட்போம். நாம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு குழந்தைங்களுக்கு லேசாக சளி பிடிச்சிருந்துச்சு, ஜுரம் அடிச்சிச்சுன்னா அது கொடுக்கலாம். கொதிக்கட்டும்.
நம்ம சுக்கு சுரசம் கொதிச்சிடுச்சு. நம்ம வடிகட்டிட்டு வருவோம். வடிகட்டிட்டு வந்து பார்ப்போம் வாங்க. நம்ம சுக்கு சுரசம் ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம 3 வேளை சாப்பிட்லாம். எதுவுமே நம்ம வந்து மருந்தும் விருந்தும் 3 வேளைன்னு சொல்லுவாங்க. 3 வேளை சாப்பிட்ட பிற்பாடு தான் இது குணம் தெரியும். நம்ம உடம்பு வலி, தலைவலி, கை கால் இதெல்லாம் வந்து 3 வேளை சாப்பிடணும். சுக்கு அதனால தான் சொல்லுறாங்க, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லைன்னு. சுக்கு வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து தலைவலி, காலில் வாய்வு வலி, முட்டு வலி அதுக்கெல்லாம் வந்து சுக்கை தான் இழைச்சி தடவை சொல்லுவாங்க. எடுத்த உடனே டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. இது வந்து ஏன் இப்போ போடுறோம்னா, நம்ம வீடியோவை பார்க்குறவங்க ஜப்பான்லேருந்து ஒருத்தவங்க இந்த தலைவலி, ஜுரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு கஷாயம் மாதிரி ஒன்று போடுங்கன்னாங்க. கஷாயம்னா இலையெல்லாம் தெடுத்து போடணும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா இதுவும் உடம்புக்கு நல்லது. உடம்புக்கு தலைவலி, கால்வலி, ஜுரம் இதெல்லாம் கேட்கும். அதுக்காக போட்டிருக்கோம். இது எல்லோரும் இந்த பனி சீசனில் இந்த மாதிரி செஞ்சு வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு உடம்பு நல்லாயிருக்கும், ஹெல்த்தாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.